ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது உலகத்தில் எப்பொழுது உலகப்போர் வெடிக்குமோ என்கிற ஒரு அச்சத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை சர்வதேச ரவுடியை போல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எண்ணெய் வள நாடுகளாக இருந்தக்கூடிய பல நாடுகளை அங்கே அவர்களை எல்லாம் அழித்தொழித்து விட்டு அந்த எண்ணெய் வள நாடுகளை எல்லாம் தன்னுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடியவர்களை அதிகாரத்தில் கொண்டு வைத்திருக்கக்கூடிய அரசாங்கம் தான் அமெரிக்கா. இப்பொழுது அதே பட்டியலில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நாடாக இன்றைக்கு வெனிசுலா இருக்கிறது. ஈராக் அதிபர் சதாம் ஹுசேனை படுகொலை செய்யப்படுகிற பொழுது, தூக்கிலே போடுகிற பொழுது அவர்கள் சொன்ன காரணம் ரசாயன வெடிகுண்டுகள் வைத்திருக்கிறார் என்கிற காரணத்தை சொல்லி ஈராக் நாட்டை அபகரித்தார்கள். இப்பொழுது வெனிசுலாவை அபகரிக்கிறார். நோக்கம் அவர்களுக்கு இதுவெல்லாம் இல்லை. வெனிசுலா அதிபர் போதைப் பொருள் கடத்துவதற்கு உடந்தையாக இருந்தார் என்று அந்த நாட்டினுடைய அதிபரை கைது செய்து அமெரிக்காவிலே கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், அமெரிக்காவுக்கு என்ன வந்ததை போல் நாங்கள் கேட்கிறோம். அப்படியே போதைப் பொருள் கடத்தினாலும் உனக்கு என்ன போகிறது? அது நோக்கம் அல்ல அமெரிக்காவிற்கு. என்ன நோக்கம் அவர்களுக்கு? அவருடைய நோக்கம் எண்ணெய் வள நாடுகளை அவர்கள் கபலீகரம் செய்ய வேண்டும். அவர்கள் சொன்னதுதான் சட்டம் என்கிற அடிப்படையில் அவர்கள் செயல்பட வேண்டும். அதனாலதான் சர்வதேச ரவுடியை போல் இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் அந்த நாடு, குறிப்பாக அந்த டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்டிருக்கிறார். இதுவரை வாய் திறந்து இது கண்ட கண்டனத்துக்குரியது என்று நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை அறிவிக்கவில்லை. பல நாடுகளில் அதே போல இந்தியா சிந்தூர் ஆபரேஷன் செய்த பொழுது அந்த போரை நிறுத்த சொன்னது நான் தான் என்று பதினைந்து முறை தம்பட்டம் அடித்துக் கொண்டவர் தான் இந்த ட்ரம்ப். அதற்கும் இவர்கள் பதில் பேசவில்லை. பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் எல்லாம் குரல் கொடுத்த பிறகு ஆம் இல்லை, போரை நிறுத்தியது நாங்கள் தான், அமெரிக்கா இல்லை என்று அப்பொழுதுதான் சொல்லுகிறார். அதுவரை அவர் சொல்லுவதில்லை. நரேந்திர மோடி அவர் அமெரிக்காவை கண்டால் மிரண்டு கொண்டிருக்கிறார். எப்பொழுது நம்மையும் கைது செய்துவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் இவருக்கு இருக்கிறது. எனவே இவருக்கு இந்த நாட்டு மக்களை பற்றி, உலக மக்களை பற்றி இவர்களுக்கு கவலை கிடையாது. அதே போல உள்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலாளர்களை பற்றி, விவசாயிகளை பற்றி, இளைஞர்களை பற்றி அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களை பொறுத்தவரை அதானி அம்பானி நல்லா நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் தேர்தலுக்காக பணம் கொடுக்க வேண்டும், பிஎம் கேர் நிதி தர வேண்டும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொத்து மதிப்பு எத்தனாயிரம் கோடி நீங்க யோசித்து பாருங்கள். நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல் இன்றைக்கு அவர் சொத்து வைத்திருக்கிறார்கள். இது பகிரங்கமாக தெரிகிற கணக்கு. தெரியாத கணக்கு எவ்வளவு பணம் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை எல்லாம் இன்றைக்கு அ- அதானி அம்பானிகள் இன்றைக்கு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு துணை போய் கொண்டிருப்பதுதான் இந்த ஒன்றிய மோடி அரசாங்கம். சாதாரண ஏழை எளிய மக்கள் வாங்கிய கல்வி கடனை ரத்து செய்ய முடியாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிக்கிறார். ஆனால் மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இங்கே கல்லுடைக்கிற தொழிலாளியினுடைய மகன், கட்டட தொழிலாளியினுடைய மகன், சுமை தூக்கும் பணி செய்யக்கூடிய ஒருவனுடைய மகனுக்கு வாங்கிய கல்வி கடனை ரத்து செய்ய முடியாது என்று வாய் சவடால் பேசுகிற நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்திருக்கிறார் என்று சொன்னால் இது யாருக்கான அரசாங்கம்? ஏழை எளிய மக்களுக்கான அரசாங்கம் இல்லை இது. இது ஏழை எளிய மக்களை காலில் போட்டு மிதிக்கிற அரசாங்கமாக இந்த நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே ஏழை எளிய மக்களை பற்றி இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. விவசாயிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்து சொல்லுகிறார், அதை பற்றி கவலைப்படுவதில்லை. இங்கே உள்நாட்டிலே பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பற்றி அவர்களுக்கெல்லாம் கவலை இல்லை. எனவே ஒன்றிய மோடி அரசாங்கம் இன்றைக்கு பெட்ரோல் டீசலுடைய விலை ரஷ்யாவுடன் கச்சா எண்ணெய் மிக குறைவான விலைக்கு வாங்கி சுத்திகரிப்பு செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள். நியாயமாக பார்த்தால் ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை அறுபது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டும், அறுபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும். ஆனா என்ன செய்யறாங்க, அது வரி மேல வரி போட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் அந்த லாபம் போய் சேருகிறது. மக்களுக்கு சேர வேண்டிய அந்த லாபம் யாருக்கு போய் சேர்கிறது? அம்பானிக்கு சேருகிறது, அதானிக்கு சேருகிறது. எனவே இதை பற்றி ஏழைகள் பயனடைய வேண்டும் என்று ஒரு காலமும் பாரதிய ஜனதா கட்சி நினைத்தது கிடையாது. அவர்களுக்கு ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் தூண்டிவிட்டு இந்த நாட்டில் கலவரத்தை